இது வந்து ஒரு உண்மையான அஹ், சம்பவம் நடந்த ஒரு true based on true story அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ஃபஸ்ட்டு அவர் சொல்லும் போது நிஜமாலே எனக்கு அஹ், நடுங்கிருச்சு. அந்த மாதிரி ஒரு அஹ், ஒரு இன்சிடெண்ட் நம்ம ஊரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான் வந்து இந்த கதையை வந்து அஹ், பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்கள் நாளைக்கு அஹ், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எந்த என்ன இன்சிடென்ட்னு. சில பேர் கொஞ்சம் கெஸ் கூட பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு ஒரு உண்மையான கதைகள் சொல்லும்போது I think அது ஆடியன்ஸ்னால பயங்கரமாக கனெக்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அறம்னு ஒரு படம் நயன்தாரா மேம் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் காப்பே ரணசிங்கம் ஆஹ் நான் நடிச்சிருந்தேன் அஹ் Vijay சேதுபதி சாரோட. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உண்மையான கதைகள் எப்போ வந்து பிக் ஸ்க்ரீனில் சொல்லும்போது it makes a huge impact நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. அண்ட் it also create ஒரு சோஷியல் அவேர்னஸ். அண்ட் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கான நிறைய நிறைய சேஞ்சஸும் வந்து அஹ், நடக்கும். ஸோ இந்த மாதிரி உண்மை கதை எடுத்து பண்ணதுக்கு தினேஷ்க்கு தினேஷ்க்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கைத்தட்டல். Because இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் கமர்ஷியல் சினிமா பண்ணணும், ஆஹ் நிறைய அஃப்கோர்ஸ் கமர்ஷியல் சினிமா பண்ணணும், and that is what we all want, entertainment end of the day. But ஒரு என்டர்டெய்னிங்காக எமோஷ்னலாக ஒரு கதை சொல்ல சொல்லணும் அப்படின்னு நினச்சதுக்கு, அந்த தாட்டுக்கு வந்து அதனால தான் எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த கதை வந்து வெளில நிறைய பேருக்கு சொல்லணும், தெரியணும் அப்படின்னு நினச்சேன். So that's the reason I choose the script and it's very very close to me. எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் நடித்தேன். அண்ட் இதில் வந்து special mention to the little one, கொஞ்சம் வளர்ந்துட்டா அவ, அனாமிகா, ஆஹ் அனிகா அனிகா ப்ரில்லியன்ட், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா. It's not like a regular performance. And இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக you'll remember her. And next லாஸ்ட்டாக பேசி முடிச்சிடுறேன். Thanks to Arjun sir. எல்லாருமே ஜென்டில்மேன்லேருந்து பார்த்துருக்கோம், ஜென்டில் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். Really he is a gentleman. He is such a nice gentleman that everyone would like to have a friend like you, sir. And such a nice person to work with. And அவர் வந்து அவரோட இன்புட்ஸ் எப்படி இருந்ததுன்னா, படத்தில் is an action king, எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் ஒரு ரெண்டு ஃபைட் கொடுத்துருக்காங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது, அப்படி இப்படி சண்டை போட்டிருக்கேன். பட் எனக்கு நிஜமாக ஆக்ஷன்லாம் தெரியாது. But this man made me fight and அவர் வந்து அவரோட மேஜிக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி, and thank you so much sir. That fight has actually come out really well. நீங்கள் பார்க்கணும். அண்ட் சூப்பராக வந்திருக்கு. நானே நம்பல, ஏய் என்னையா இது இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணியிருக்கேன் நான். It's magic of Arjun sir and sharing Screen with Arjun sir was also very very memorable. Such a nice person, warmth, and அவரோட பெர்ஃபார்ம் பண்ணும்போது it was very very nice feeling. And இந்த படத்துக்கு sir is the hero of the film. Sir, நான் வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தான் சொல்லுவேன், but sir is the hero of the film and it's he's done a brilliant job and you guys will love it. And thank you so much எல்லாருக்குமே thanks. And twenty first இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது முக்கியமாக ப்ரெஸ் அண்ட் மீடியா சப்போர்ட் தான் வேணும், because it's a small film, but you guys can make it big. உங்களால் மட்டும்தான் இந்த படம் பெருசாக ரீச் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.